நல்லா கவனிங்க, நானூத்தி முப்பது வருஷம் இருள், ஜனங்களுக்கு வெளிச்சமே இல்லை. இயேசு வந்து பிரசங்கம் பண்றாரு, ஒரே பிரசங்கம் தான் பண்ணி முடிக்கிறாரு. வசனம் சொல்லுது, கீர்த்தி சீரியா பக்கத்து நாட்டுக்கு போயிருச்சு, கீர்த்தி தெக்கப்போலிக்கு போயிருச்சு, கீர்த்தி யூதேயாவுக்கு, எருசலேம் யூதேயாவுக்கு போயிருச்சு, ஹெட் குவார்டர்ஸ்க்கு போயிருச்சு, கீர்த்தி எங்க போயிருச்சு? யோர்தானுக்கு அப்புறத்துக்கு ஃபாரினுக்கு போயிருச்சு. No WhatsApp, no Facebook, no Twitter, no poster, no பதவி பட்டம், பதவி மண்ணாங்கட்டி எதுவும் கிடையாது. இருளில் இருக்கிற ஜனங்கள் வெளிநாட்டிலிருந்து அவருடைய கீர்த்தி பிரசங்கமாச்சுன்னா அதுக்கு காரணம் இயேசு கிறிஸ்துவுக்குள்ள இருந்த அபிஷேகம் தானே ஒழிய அவரை சுத்தி இருந்ததல்ல. ஜனங்க இருள தான் இருப்பான், ஜனங்க மண்ணாங்கட்டியா தான் இருப்பான். அவனுக்குள்ள எழுப்புதலை கொண்டு வர வேண்டியது உனக்குள்ள உள்ள அக்கினி தான் அவனுக்குள்ள எழுப்புதலை கொண்டு வருமே ஒழிய அவன் மண்ணாங்கட்டி மண்ணாங்கட்டின் திட்டத்துல ஒரு பிரயோஜனம் இல்லையே. நிறைய ஊழியக்காரங்க இன்னைக்கு விசுவாசியை சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவங்க இதெல்லாம் எனக்கு அதுல சிலர்லாம் சொல்லுவாங்க, அந்த பாஸ்டருக்கு நல்ல விசுவாசி எனக்கும் வந்து மாட்டி இருக்குதே. அவன் சொல்றது எனக்கும் வந்து மாட்டி இருக்குதே. ஏங்க விசுவாசினா யார் தெரியுமா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. விசுவாசினா யாருன்னா பரலோகத்துக்கு போறதுக்காக கர்த்தர் செலக்ட் பண்ணது. அது யாருன்னு கேட்டீங்கன்னா வசனம் சொல்லுது ஒன்னு கொரிந்தியர்ல, கர்த்தர் பைத்தியமானவைகளையும் பலவீனமானவைகளையும் தெரிந்து கொண்டார். அப்படித்தானே இருக்கு வசனத்துல. கர்த்தர் யாரை தெரிஞ்சுக்கிட்டாரு? பைத்தியத்தையும். அப்ப உங்ககிட்ட கர்த்தர் கொடுத்ததெல்லாம் யாரு? பைத்தியமோ பலவீனமோ? அந்த பைத்தியத்தை புத்தியை தெளிய வச்சு நல்லா மாத்தி ஞானமா மாத்தி பரலோகத்துக்கு கூட்டு போனோம். பலவீனமானதை பலப்படுத்தி பரலோகத்துக்கு கூட்டு போனோம். அந்த வேலை ஒரு ஊழியக்காரனுக்கு கொடுக்கப்பட்டது. நீங்க அவனை பார்த்து பைத்தியத்தை கொடுத்திருக்கிறாரு, பைத்தியம், இந்த பைத்தியத்தை என்கிட்ட கொடுத்தாரு, இந்த பைத்தியத்தோட மாரடிக்கிறேன்னு, இந்த பைத்தியத்தோடயே வாழ வேண்டியிருக்குது, இந்த பைத்தியத்தை கூட நீ தான் பைத்தியம். பைத்தியத்துக்கிட்ட பைத்தியத்தை கொடுப்பாரு. யோசிச்சு பாருங்க. நீங்க சொல்றது எப்படி இருக்கு தெரியுமா? மெக்கானிக் ஷாப்ல போய் அங்க போய் நின்ன உடனே என்னங்க இந்த மெக்கானிக் ஷாப் ஃபுல்லா உடஞ்ச வண்டியா இருக்குது, ஒரே ரிப்பேர் ஆன வண்டியா இருக்குதுன்னா பின்ன மெக்கானிக் ஷாப்ல என்ன இருக்கும்? ரிப்பேர் சரி பண்றதுக்கு வந்த வண்டி இருக்கும். நீங்க சொல்றது எப்படி இருக்கு? ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு பாருங்க, எல்லாத்துலயும் பெட்ல ஜனங்க படுத்து கிடக்குறாங்க, ஒரே பேஷண்டா இருக்குது. பின்ன ஹாஸ்பிட்டல்ல என்ன இருக்கும்? பேஷண்டா இருக்கும், சரியாகிறதுக்கு வந்திருக்குது. நீங்க சொல்றது அப்படிதான் இருக்குது. என்னங்க சர்ச்சுக்குள்ள ஒரு நல்ல விசுவாசியே இல்ல, கேட்கவே மாட்டேங்குது, வசனம் போகவே மாட்டேங்குது. அதை சரி பண்றதுக்கு தான் கர்த்தர் கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுத்து வச்சிருக்கிறார். அவனை சரி பண்ற டூல் உங்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவர்ட்டு தான் இருக்குது. அவர்தான் பலவீனங்களை பலப்படுத்துகிறவர், அவர்தான் பைத்தியங்களை புத்திமானாய் மாத்துகிறவர். அவருக்குள் ஞானம் அறிவு என்கிற பொக்கிஷம் அடங்கி இருக்கிறது. அதை கொண்டு வந்து அவங்ககிட்ட கொடுக்க வேண்டிய வேலை நம்ம வேலை இல்ல. அப்ப நம்ம வாங்கினா தானே கொடுப்போம். நம்ம வாங்காம வாங்காம விசுவாசிய திட்டுறதுல என்ன பிரயோஜனம் இருக்கு? என்ன பிரயோஜனம் இருக்கு சொல்லுங்க? அவன் சரியில்லை, அவன் சரியில்லை, அவன் சரியில்லையா, அவன் சரியில்லை, அதுக்கு தான் கர்த்தர் நம்மகிட்ட கொடுத்தாரு. அப்போ முதலாவதாக கர்த்தருடைய வார்த்தையை வாங்கி ஜனங்களுக்கு நாம் கொடுக்கிறோமா? முதல்ல கர்த்தர்ட்ட வாங்கிறதுக்கு டைம் எடுத்துக்கிட்டோமா? தேவ சமூகத்தில் உட்கார்ந்தோமா? சனிக்கிழமை ஒரு நாள் காத்திருப்பு நாளா உட்காந்து பரிசுத்தவான்கள் என்ன செய்வாங்கன்னா மறுநாள் ஆராதனை முடிகிற வரைக்கும் சாப்பிடாம உட்காந்துருப்பாங்க, உபவாசிச்சிருப்பாங்க.
இப்போ அப்படி இருக்குதா? முடியாது. ஏன் முடியாது? சுகரு, கை உதறும், ஆராதனை முழுசாவே நடத்த முடியாது. ஒரு பாஸ்டர் பார்க்குறேன் அன்னைக்கு, அப்படியே நல்லா வறுத்த முந்திரியை மேலே வச்சுட்டு போயிட்டுட்டே பிரசங்கம் பண்றாரு. இவரை மேல இருந்து பவுல் பார்த்தா எவ்வளோ டென்ஷன் ஆவான். அவன் சொல்றான் பசியோ பஞ்சமோ பட்டயமோ நிர்வாணமோ. இவர் சொல்வாரு முந்திரியோ பாதாமோ பிஸ்தாவோ. அவர் தானே அப்ப அதானே சொல்லுவாரு. வச்சுட்டு அவர் எடுத்து வாயில போட்டுக்கிட்டே பிரசங்கம் பண்றாரு. இன்னைக்கு அந்த அளவுக்கு ஊழியங்கள் இல்லை. நாங்கள் நீங்கள் எல்லாரும் மாதிரி என்னையும் சொல்லாதீங்க, நான் அஞ்சு பர்சன்ட்ல நான் இருக்கிறேன், நான் கர்த்தர்ட்ட தான் வார்த்தையை வாங்குறேன். Very good, fine, exactly. ஆனால் அவர் கொடுத்த வார்த்தையை ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆவியில நிரம்பி கொடுத்தீங்களா? ஆவியில நிரம்பி கொடுத்தீங்களா? அங்க உங்க மாம்சம் கிரியை செஞ்சிச்சா இல்லையா? உங்களுக்கு அப்படி போய் ஏஞ்சி நின்ன உடனே போன வாரம் உங்களை எவன் திட்டினானோ அவன் தான் ஃபர்ஸ்ட் வந்து உட்காருவான். உட்கார்றானா இல்லையா? இதை எவனோ ஒருத்தன் வந்து உங்ககிட்ட சொல்லிட்டான், பாஸ்டர் உங்களை அவர் என்னென்ன சொன்னாரு தெரியுமா? நீங்கள் போய் நின்ன உடனே அவன் தான் உட்காந்துருப்பான் ஃபர்ஸ்ட் ரோ. அடுத்து நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவன் தான் முதல்ல எழுந்துச்சு சோத்திரம் பாஸ்டரும்பான். உங்களுக்கு மனசு ஏற்கனவே குறுகுறுன்னு இருக்கும். இப்போ இன்னும் என்ன ஆகும்? டென்ஷனாக இருக்கும். போன வாரம் என்னை திட்டிட்டு படுவாவி முன்னாடி உட்காந்து பிரைஸ்லாடு வர சொல்கிற, இப்போ ஆரம்பிப்பீங்க பாருங்க பிரசங்கம். கர்த்தர் வார்த்தையை தான் கொடுத்தாரு, ஆனால் போல. எனக்கு ஒரு சகோதரனை தெரியும் அப்படி சொல்றோம்னா அவனை தான் சொல்றோம்னு அவனுக்கும் தெரியும். அவனை நேரா திட்டுறதுக்கு கூட உங்களுக்கு தைரியம் இல்லை. ஏன்னா அவன் போயிட்டானா கஷ்டம். எனக்கு ஒரு சகோதரனை தெரியும், அவன் ஒரு ஊழியக்காரனுக்கு விரோதமாக பேசினார், கர்த்தர் அவன் நாக்கை அறுத்தார். உடனே அவன் என்னதான் சொல்றாரு, ஏன் உங்க மாம்சம் இங்க கிரியை செஞ்சுச்சு? நீங்க கொடுக்க வேண்டிய செய்தியை கொடுக்க விடாம பண்ணது யாரு? உங்க மாம்சம். இன்னைக்கு ஆவியானவர் சபையை நடத்துறாருங்கிறத எந்த அளவுக்கு இருக்கு? உங்களுடைய சுய தேவை, உங்களுடைய பிரச்சனை, நல்லா ஊழியம் போயிட்டு இருக்கோம், சூப்பரா போயிட்டு இருக்கோம். ஆவியானவர் தான் நடத்துவார். அந்த ஊழியக்காரர் நல்லா போயிட்டு இருப்பாரு. திடீர்னு யாராவது ஒரு ஊழியக்காரர் இடம் வாங்கிடுவான். இடம் வாங்கின உடனே நம்மளை கூப்பிட்டு வர ஜோம் பண்ணுவான், பாஸ்டர் இடம் வாங்கியிருக்கோம் நீங்க ஜோம் பண்ணுங்கன்னு. போயிட்டு வரும்போது பாஸ்டர் அம்மா சொல்லுவாங்க, உங்களுக்கு பின்னாடி வந்தவரெல்லாம் வாங்கிட்டாரு, நீங்க பொழைக்க தெரியாத ஆளு, இப்படி சத்தியம் பேசி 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 என்னத்தை கண்டியா, இந்த ஜனங்களை கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணி பேசுங்க. நல்லா போயிருந்தவரை கொடுத்து நடுத்தரில் இழுத்து விட்டாச்சு. இப்போ இப்போ இவர் ஆரம்பிச்சிட்டாரு, உற்சாகமாய் கொடுக்கிற இடத்துல கர்த்தர் பிரியமா இருக்கிறார், ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் பொத்து கொட்டு கொட்டும். அந்த ஆள் நல்லா தான் இருந்தான். அந்த ஆளை போட்டு எதையாவது சொல்லி, அந்த ஆள் பாருங்க கார் வாங்கிட்டான், இந்த ஆள் பாருங்க இடம் வாங்கிட்டான், அந்த ஆள் பாருங்க சர்ச்சு கட்டிட்டான், கட்டிட்டு போட்டோம் வாங்கட்டும், அவர் எப்படி வாங்கினாரோ உண்மையாக வாங்கினது கூட இருக்கட்டும், எனக்கு என்ன தேவை என்பதை என் பரமபிதா அறிந்திருக்கிறார். என் ஊழியத்துக்கு என்ன தேவை என்பதை பரமபிதா அறிந்திருக்கிறார். இப்போ மாம்ச கிரியை செய்து பிரசங்கத்தில் ஜனங்களை மோட்டிவேட் பண்றது. நாம் ஒரு கர்த்தர் எங்களுக்கு ஒரு வெளிப்பாடு கொடுத்தார். என்ன கொடுத்தார்? பரலோகத்தில் ஒரு உண்டியல் இறங்கி வந்தது. ஒவ்வொரு விசுவாசிக்கிட்டையும் அந்த உண்டியலை கொடு. யார் உண்டியலை நிறைவாய் நிரப்புகிறார்களோ அவர்களுக்கு பரலோகத்தில் பொக்கிஷம் என்று சொல். எந்த இடத்துல கர்த்தர் உண்டியல் கொடுக்க சொன்னார்? அடுத்து, அதாவது நான் என்ன சொல்றேன், இந்த மாம்ச கிரியை செய்ய ஆரம்பிச்ச பிறகு உன் ஆவியிலிருந்து வர வேண்டிய செய்தி ஜனங்களுக்கு போகாததுனால ஜனங்கள் இப்பொழுது மாம்சமா மாறிட்டாங்க. அதனுடைய நஷ்டம் என்னன்னு உங்களுக்கு நான் சொல்றேன். அதான் இப்ப ரொம்ப முக்கியம். அதனுடைய நஷ்டம் என்ன, அதனால ஏற்பட்டதான விளைவு என்ன அப்படின்னு கேட்டா, பரலோகத்திலிருந்து வர வேண்டிய செய்தி என்ன செய்யல, ஜனங்களுக்கு போகல. உங்க செய்தி நீங்க பத்து வருஷமா ஜனங்களை மோட்டிவேட் பண்றேன், பாசிட்டிவா பேசுறேன், ஜனங்களுக்கு அதை சொல்றேன் இதை சொல்றேன்னு சொல்லி அவனை பணக்காரன் ஆக்கணும்னு முடிவு பண்ணி, நீங்க பணக்காரன் ஆக்கணும்னு முடிவு பண்ணி விளைவு என்ன? இன்னைக்கு கேட்டா நல்ல பெரிய சர்ச்சுங்க, அவர் வந்து பத்து வருஷம் தான் ஆச்சு, கிடுகிடு கிடுகிடுன்னு வளர்ந்துட்டாரு. சரி இருக்கட்டும், என்ன இப்ப அதனால என்ன, அதை வச்சுட்டு ஏன் ஒரு குவாலிட்டியை டிசைட் பண்றீங்க? இன்னைக்கு அதனுடைய விளைவு பரலோகத்திலிருந்து வர வேண்டிய வார்த்தை போல. நீங்க எப்படி சொல்றீங்க வார்த்தை போலன்னு சொல்றீங்க, நீங்க எவ்வளவு அவ்வளவு கரெக்டா சொல்ல முடியுமா அப்படின்னா, இப்ப இங்க இருக்கிற அத்தனை ஊழியக்காரங்கிட்ட அடுத்த கேள்வி நான் கேட்கிறேன், பதில் சொல்லுங்க. கொரோனான்னு ஒரு பெரிய வியாதி ஒண்ணு வந்துச்சு, உங்க எல்லாருக்கும் தெரியும், வந்துச்சா இல்லையா? கிட்டத்தட்ட பத்து கோடி பேருக்கு மேல செத்துருக்கிறாங்க உலகம் முழுக்க, வேர்ல்டு வைட் பத்து கோடி பேர் செத்துருக்கிறாங்க. இந்த பத்து கோடி பேர் சாகக்கூடிய பெரிய வாதை அது, மிகப்பெரிய வாதை பைபிள் கணக்கில். அந்த வாதை வரப்போதுன்னு உங்களுக்கு ஆவியானவர் தெரியப்படுத்தினாரா சொல்லுங்க? அப்படி ஒரு வாதை வரப்போகுதுன்னு ஆவியானவர் உங்க சபையில உங்களுக்கு தெரியப்படுத்தினாரா? எத்தனை பேருக்கு சொன்னாரு? கொரோனா வர்றதுக்கு சில வருஷத்துக்கு முன்னாடி ஆண்டவர் எனக்கு சொல்லிட்டாரு, கொரோனா வரப்போகுதுன்னு எனக்கு அப்பவே தெரியும், கர்த்தர் பேரு கூட சொல்லிட்டாரு அப்படின்னு யாராவது இருக்கீங்களா? யோசிச்சு பாருங்க. இவ்வளோ ஊழியர்கள் உட்கார்ந்துருக்கிறோம், ஒருத்தருக்கு கூட பத்து கோடி பேர் சாக போற வாதையை குறித்து கர்த்தர் சொல்லல. உங்க ஏரியால கூட செத்தாங்களா இல்லையா? உங்க விசுவாசிகள்ல கொஞ்சம் பேர் செத்தாங்களா இல்லையா? இதே மாவட்டத்தில் ஊழியக்காரன் கொஞ்சம் பேர் செத்து போனானா இல்லையா? அப்ப சொல்லியிருக்கணுமா இல்லையா? ஆண்டவர் வசனத்தின்படி அவர் சொல்லாமல் செய்ய மாட்டார். கரெக்ட் தானே? தம் தீர்க்கதரிசிகளுக்கு வெளிப்படுத்தாமல் கர்த்தர் என்ன செய்ய மாட்டாரு? இப்ப புதிய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்குள்ள ஆவியானவர் இருக்கிறார். உங்க சபையில ஆவியானவர் பேசுறார். பேசும்போது ஒரு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் நினிவேல சாக போறாங்கன்னு பரிதவிச்சு யோனாவை அனுப்பி எச்சரிப்பு கொடுக்குறாரு. ஒரு உலகம் அழிய போகுதுன்னு நோவாவை அனுப்பி நூறு வருஷம் பேசுறாரு. யோசித்து பாருங்க, நூறு வருஷம் பேசுறார். இவனை வச்சு நாற்பது நாள் பேசுறார் யோனாவை வச்சு. பைபிள் முழுக்க பாருங்க, ஒரு அழிவு வரப்போகுதுன்னா முன்னாடியே கர்த்தர் ஆட்களை அனுப்பிடுறார், அனுப்பி எச்சரிப்பு கொடுக்கிறார், தெரியப்படுத்துறார், அதெல்லாம் தப்பிக்கிறதுக்கு வழி சொல்றார். உங்ககிட்ட கொரோனா வரப்போது, பெரிய அழிவு வரப்போது, பத்து கோடி பேர் சேர்க்க போறாங்க, உங்க மாவட்டத்தில் உங்க ஏரியால உன் சபையில ஒன்னு ரெண்டு பேர் சாவாங்க, ஜாக்கிரதையா இருந்துக்கோங்கன்னு கர்த்தர் சொன்னாரா சொல்லலையா? சொல்லல, சொல்லல. ஒரு நாலு பேர் கை தூக்குனாங்களே, கர்த்தர் தான் ஐம்பத்தி ரெண்டு வாரமும் என் சர்ச்சில் பேசுறாருன்னு. அப்ப அந்த வாரம் உங்க சர்ச்சில் கர்த்தர் சொல்லி இருக்கணுமே கொரோனா வரப்போகுதுன்னு. சொன்னாரா? சொல்லியா? அப்ப பேசல. பேசியிருந்தா சொல்லியிருக்கணுமே. ஏன்னா பரிசுத்த ஆவியானவருக்கு இன்னொரு பேர் உண்டு, வரும் காரியங்களை குறித்து சொல்லுகிறவர். ஆமாம், அப்படித்தானே இருக்குது. யோவான் பதினாறுல அப்படித்தானே இருக்கு. வரும் காரியங்களை குறித்து உங்களுக்கு அவர் உணர்த்துவார். இருக்குல்ல, ஏன் சொல்லல அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆவியானவர்கிட்ட மாற்றம் இல்லை. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். ஆவியானவர்கிட்ட மாற்றம் இல்லை, மாற்றம் நம்ம கிட்ட. அவர் சொல்றதுக்கு ரெடியா இருக்கிறாரு. கேட்கிற இடத்துல நீங்களும் நானும் இல்லை. இதுதான் விஷயம். ஏன்னா சபை கடந்த இருபது வருஷமா ஆவியானவர் சத்தத்துக்கு பதிலாக உலக சத்தத்தை கேட்க ஆரம்பிச்சிருச்சு. சும்மா இருக்கிறவன் சத்தத்தை கேட்க ஆரம்பிச்சிருச்சு. சக ஊழியன் சத்தத்தை கேட்க ஆரம்பிச்சிருச்சு. மனைவி கணவன் சத்தத்தை கேட்க ஆரம்பிச்சிருச்சு. அதனுடைய விளைவு என்ன? சபை வளரணும், இடம் வாங்கணும், சர்ச்சு கட்டணும், வண்டி வாங்கணும், சபைக்கு ஸ்பீக்கர் வாங்கணும், மைக் வாங்கணும். இதே தான் விஷன், இதே தான் தரிசனம். இப்ப நீங்க சொல்லுங்க, நிறைய சபையில தரிசனம்னு எழுதி போட்டாங்க. சபைக்கு ஒரு பெரிய இடம் வாங்க வேண்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தரிசனம், சபைக்கு ஒரு பெரிய இடம் வாங்க வேண்டும் அப்படின்னு இங்க போட்டிருக்காங்களா? டிஎன் ஐம்பத்தி ஆறு ஆறு இருபத்தஞ்சு எண்பத்தி நாலு பொலேரோ யாருது? கொஞ்சம் எடுக்க சொல்றாங்க, போக்குவரத்துக்கு இடையூறாக உள்ளது. பொலேரோ டிஎன் பிப்டி சிக்ஸ் யாருது? போயிட்டாங்களா? Okay, good. கவனிங்க, எல்லா சபையிலும் எழுதியிருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்முடைய சபையின் தரிசனம், சபைக்கு ஒரு பெரிய இடம் வாங்க வேண்டும். எனக்கு ஒரு பதில் சொல்லுங்க, இடம் வாங்கிறது தரிசனமா தேவையா? இடம் வாங்கிறது தேவையா தரிசனமா? இப்போ ஒரு இருபத்தஞ்சு பேரோட இல்லை ஒரு அஞ்சு பேரோட ஒரு கூட்ட ஒரு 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 ரூமுக்குள்ள ஆராதிச்சோம். அன்னைக்கு நமக்கு வந்து இந்த மைக்கோ ஸ்பீக்கரோ தேவைப்படலை. அஞ்சு பேரோட கூட பேசிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஐம்பது பேர் ஆச்சு. கொஞ்சம் பெரிய இடத்துக்கு போனோம், வாடகை தான், பெரிய இடத்துக்கு போனோம். போன உடனே இப்போ எனக்கு மைக் தேவைப்பட்டுச்சு, ஒரு ஸ்பீக்கர் தேவைப்பட்டுச்சு. இப்போ மைக்கும் ஸ்பீக்கரும் என்னது?
தேவை. அடுத்த ஐநூறு ஆச்சு. ஒரு இன்னும் ரெண்டு ஸ்பீக்கர், இன்னும் கொஞ்சம் ஃபேன், இன்னும் ஒரு மிக்சர் தேவைப்படுது எனக்கு. இப்போ இதெல்லாம் என்னது? சபைக்கு தேவை. ஐநூறு ஐயாயிரம் ஆச்சு. வாடகை கொடுக்க முடியல, உட்காரத்துக்கு இடம் வேணும். இடம் தேவையா தரிசனமா? இன்னைக்கு இங்கதான் பிரச்சனை. இது வரைக்கும் தேவை தேவைன்னு இருந்தவங்களுக்கு இடம் என்னவா மாறிடுச்சு? தரிசனமா மாறிச்சு. தரிசனம்னா விஷன். அந்த தரிசனம் தான் உங்களை ஓட வைக்கிறது. அந்த தரிசனத்தை பார்த்தா நீங்க ஓடணும். இப்போ உங்க தரிசனம் இடமா இருந்ததுனால இப்போ எதை பார்த்து ஓடுறீங்க? இடத்தை நோக்கி ஓடுறீங்க. உங்க பிரசங்கம் இடமாயிருச்சு, உங்க தேவை இடமாயிருச்சு, உங்களுடைய எங்க போனாலும் இடம் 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 வாங்கணும். சர்ச்சுக்கு இடம் வாங்கணும், சர்ச்சுக்கு இடம் வாங்கணும், சர்ச்சுக்கு இடம் வாங்கணும். ஏன் எவாஞ்சலிஸ்டா இருக்கட்டும், ஊழியத்துக்கு இடம் வாங்கணும், ஊழியத்துக்கு இடம் வாங்கணும், டவரை கட்டணும், டவர் கட்டணும். பாபேலுக்கு அப்புறம் அதிக டவர் கட்டுறது கிறிஸ்தவன் தான். டவர் கட்டணும், டவர் கட்டணும், இல்ல இடம் வாங்கணும். இது எப்படி தரிசனமாச்சு? இது தேவைதானே. தரிசனம் என்பது உன்னை நடத்துவது. தரிசனம் என்பது உனக்கு முன்னாடி போகும், அதை ஃபாலோ பண்ணி தான் நீ போகணும். ஒரு நாள் கர்த்தர் ஊழியத்தில் உங்களுக்கு ஒரு தரிசனம் கொடுத்தார். ஜனங்கள் அழிகிறாங்க, நீ இந்த இடத்துக்கு போ, அங்கே நான் உன்னை நடத்துவேன். அந்த தரிசனம் தான் உன்னை கடைசி வரைக்கும் நடத்தும். ஏன்னா அது விஷன். எப்போ இடம் உனக்கு தரிசனமா மாறுச்சோ உன் விஷன் மாறிடுச்சு, நீ இடத்துக்கு பின்னாடி ஓட தொடங்கிட்டீங்க.